கைஸ் இன்னைக்கு என்னோடய ட்ரீட்டு எது வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க என்னடா பசியே இல்லை இப்போ போய் நம்ம லீவுக்கு ஊருக்கு போகிறோம் அடுத்து எப்போ மீட் பண்ணுவோமோ சாப்பிடுங்கடா

கூகுள் பே பண்ணிக்கலாங்களா வாங்க தம்பி வணக்கம் வணக்கம் சாப்பிட்டீங்களா சாப்பாடு நல்லா இருந்துச்சா சூப்பரா தம்பி இந்த வாரம் எங்க ஹோட்டல்ல ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போட்டுருக்கோம் ஹோட்டலுக்கு பின்னாடி தோட்டம் இருக்கு தம்பி அதுல இருக்கிற சோளம் மட்டும் நைட் டிஃபனுக்கு மாவாட்டருக்கு பறிச்சு கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும் உங்களுக்கு இந்த பில் ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஃப்ரீ என்ன சொல்றீங்க நல்ல ஆஃபரா இருக்கே ஆமாடா ட்ரை பண்ணலாமா bro டைம் ஆச்சு bro பில் கட்டிட்டு வாங்க கிளம்பலாம் ஏய் 10 मिनिट्स ஆகுமா நான் உன்ன டிராப் பண்றேன் ஓகே வா ஓகே சார் ஓகே ரெடி போலாம் சார் ஓகே போலாம் ஏய் சீதா மயில் தம்பிங்களா வாங்க இதுதான் ஃபுல்லாக சோளக்காடு சரியா மக்காச்சோளம் இது வந்து நீங்கள் ஒரு சிறகு மட்டும் ஃபுல்லாக எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும் உங்களுக்கு எல்லாம் ஃபுட்டு ஃப்ரீ சரகுனா சிறகுனா ஒரு லென்த்து அதாவது இங்கே பார்த்துக்கிற அளவுக்கு ஃபுல்லாக ஒரே லென்த்து இதை மட்டும் நீங்கள் முழுசாக அறுத்து கொடுத்தீங்கன்னா போதும் இதில் கட் பண்ணுறது கட் பண்ணுறது தரேன்ப்பா இந்தாங்க மேடம் உங்களுக்கு ஒன்று இந்தாங்க சார் உங்களுக்கு ஒன்று பார்த்து கையைக்கு எடுத்துடாமல் கட் பண்ணுங்க படிக்கிற பசங்க போங்க ஆ பண்ணிடலாம் சார் ஈஸியாக பண்ணிடலாம் ஏய் சீக்கிரம் வாங்கப்பா கீழே எல்லாம் ஒரே சேராக இருக்குப்பா சேருப்பெல்லாம் இன்றைக்கி நாசு தான் போகும் கமன் கைஸ் ஆப்ரேஷன் பிகின்ஸ்னா ஏ இதான் சொல்லம்மா பாரு ஓ இதுவா நான் இது நினைச்சேன் ஏதோ ஒண்ணாச்சு கையெல்லாம் என்ன உள்ள ஒரே இருட்டா இருக்குமா நீ வேற ஐயோ இங்க ஒரே இருக்கு இருக்குதாம வேலையை பாருங்கடா ஏய் இருக்கு இருக்குறா பாம்பா ஐயோ டேய் எனக்கு பயமா இருக்குதுரா பச்சை பாம்பு வேற கண்ணுல தான் குத்துமா இதெல்லாம் நம்மளால முடியாதுரா சாமி தெரியாம வாயை கொடுத்து இப்படி வந்து மாட்டிக்கிட்டான் என்ன பண்ணலாம் ஏ பேசாம பில் கொடுத்துட்டு வா போலாம் ஆமாடா அச்சோச்சோச்சோ ஆ இப்படி வேற ஆ என்னப்பா என்னாச்சு இதுக்கு மேல பண்ண முடியல சார் நம்மளால ஐயோ இது ரொம்ப கஷ்டமான வேலை கையெல்லாம் முள்ளு குத்துது என்னாலதான் முடியாது ஃபுல்லாக சேராயிடுச்சிங்க சார் எங்கிங்க சார் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சதே இல்லை எல்லா பக்கமும் எறும்பு கடிச்சு வச்சிருச்சு எல்லாம் வேறு பிக்குது சார் சார் பேசாமல் நாங்கள் பில்லு கொடுத்துட்டே போயிடும் சார் தம்பி எங்கள் ஹோட்டலில் இந்த மாதிரி ஒரு ஆஃபர்லாம் கிடையாது ஒரு உணவு தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமங்கிறது உங்களுக்கு உணர வைக்கணுங்க நான் இந்த மாதிரி செஞ்சேன் தயவுசெய்து என்னைக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க ஒரு பொருளை ஒரு விவசாயி தயார் பண்றது எவ்வளவு கஷ்டம் அதை கஷ்டப்பட்டு தயார் பண்ணி அதை நாலு வியாபாரிக வாங்கிட்டு போய் அதை அவங்ககிட்ட இருந்து நாங்க வாங்கி அதை கொண்டு வந்து நாங்க உங்களுக்கு சுவையாக சமைச்சு அதை உங்க டேபிள்ல சேர்த்துக்கு எவ்வளவு சிரமப்படுறோம் அதை நீங்க அனாவசியமாக வேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப சங்கடமாகுதுப்பா உலகத்தில் உள்ள எல்லா வைரஸுக்கு மருந்து கண்டுபிடிச்சிடுறாங்க ஆனா அந்த பசிங்கிற நோய்க்கு மட்டும் உணவே தான் மருந்து அப்பேற்பட்ட மகத்தான உணவு கிடைக்காம இந்த உலகத்துல வந்து ஒரு நாளைக்கு எட்டாயிரம் குழந்தைய இறந்துட்டு இருக்காங்க நீங்க அப்பேற்பட்ட மகத்தான உணவை வேஸ்ட் பண்ணிட்டீங்களேப்பா ஒரு நெல்லு மணி உங்க தட்டுக்கு வரணும்னா ஒரு விவசாயோட வேர்வ ஒரு துளி மண்ணில் விழுகணும் தம்பிங்களா உண்மையிலேயே நீங்க உழைப்புக்கு மரியாதை கொடுக்கிற ஆளுகளாக இருந்தால் உணவு மட்டும் தயவு செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க